ஏண்டி இவரை பத்தி ஏன் இந்த பையன் பயப்படுற? இவன் என் லைஃப்ல ரொம்ப கிராஸ் பண்றான்டி. இவன் லிமிட்டை என்கிட்ட மீறுறான்டி. என்னடி அப்படி என்ன தப்பு பண்ணாரு அவரு? இந்த பாரு பூமாரி, அவன் பண்ணதை ஒண்ணுனா நான் உன்கிட்ட சொல்ல முடியாது, அதெல்லாம் அசிங்கமா இருக்கு. இப்போ ஏன்டி இவன் இங்க வரான்? ஹே, அவருக்கு தாண்டி சாரி எடுக்க நாங்க வந்திருக்கோம். என்னது, இவனுக்கு சாரி எடுக்க நீங்க வந்திருக்கீங்களா? ஏண்டி, ஏதாச்சும் தசராவுல லேடிஸ் கிட்ட போட சாரி எடுக்க வந்திருக்கானா? ஏய் வாய மூடுறி, அவருக்கு என்கேஜ்மெண்ட், அதனால அவர் உட்பிக்கு சாரி எடுக்க வந்திருக்காரு. என்னது, இவனுக்கு என்கேஜ்மெண்டா? ஒரு உட்பி வேற இருக்கா? நீ ஏன்டி இவ்ளோ ஷாக் ஆகுற? ஏன், உனக்கு அவர் மேல எதுவும் கிரஷ் எதுவும் இருந்துச்சா? சீ, இந்த மூஞ்சி மேல எனக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லடி. இல்ல, இவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிக்க போறாங்களே, அந்த பொண்ணு எப்படிப்பட்ட துரதிர்ஷ்டசாலி நினைச்சு தாண்டி ஷாக் ஆனேன். ஏய், எங்க அண்ணன் நல்லா அப்படி சொல்லாதடி. பாரு வராரு பாரு, அவங்க கிட்ட சொல்லி கொடுக்குறேனா இல்லையா பாரு. பூமாரி பூமாரி, அவன்கிட்ட எதுவும் சொல்லிடாதடி. நான் வாரண்டி, நான் ஒளிஞ்சுக்கிட்டேன்டி. அவன் கிட்ட வந்து ஏதாச்சும் வெறுப்பு பண்ணிக்கிட்டு இருக்காண்டி, எனக்கு அது ஒரே டென்ஷன் ஆகுதுடி. நான் ஒளிஞ்சுக்கிட்டே, நீ பேசிட்டு அவனை அனுப்பி விட்டுரு. ஹே சோனி சோனி, பூமாரி ப்ளீஸ் ப்ளீஸ், நான் மறந்துட்டேன், சொல்லிடாதடி. என்னண்ணா, போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
அதெல்லாம் எடுத்தாச்சுமா. நீ ஏம்மா தனியா நிக்கிறா? உன் கூட இப்போ ஒரு ஃப்ரெண்டுன்னு டோரா மண்டை ஒன்று சுத்தமே, அவ கூட போய் நிக்க வேண்டியதானம்மா?
அவ எப்படின்னா இங்க?
ஓ, உனக்கு தெரியாதுல்ல தங்கச்சிமா, அந்த டோரா மண்டை குடும்பமே இங்க தான் இருக்காங்க. அந்த அவங்க அக்காவுக்கு சாரி எடுக்க வந்திருக்காங்க. நீ அவ கூட இருந்தா உனக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்லம்மா, தனியா நின்ன மாதிரி இருக்கல்ல.
ஓ, சோனி இங்க தான் இருக்காளா அண்ணா? சரி சரி, நான் போய் பாத்துக்கிறேன்.
என்ன இந்த பூமாரி போகும்போது சோனி கிட்ட தானே பேசிட்டு இருந்தா, இப்ப எதுவும் தெரியாத மாதிரி இருக்கா? சரி, நம்மளும் தெரியாத மாதிரியே இருந்துருவோம். டேய் மச்சான், நான் பூமாரிக்கு எடுத்த சாரியை நான் குடுக்கட்டாடா?
குடுடா, சிஸ்டருக்கு தானே எடுத்தா, அப்புறம் ஏன்டா தயங்குறா? குடு.
டேய் குடுன்னு சொல்லிட்டு நீ இங்கேயே நிக்கிறியேடா.
டேய், நீ நல்லா வருவாடா. நாசுக்கா என்ன தள்ளி போக சொல்றா என்ன? சரி சரி, நடத்து. சரி, நான் கொஞ்சம் தள்ளி போய் நிக்கிறேன், நீ சீக்கிரம் பேசிட்டு சீக்கிரம் வந்துரு.
<laughs> Thank you மச்சான்.
மூஞ்ச பாரா.
பூமாரி, உனக்காக நான் பார்த்து பார்த்து இந்த சாரி வாங்கியிருக்கேன், உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ஆ பிடிச்சிருக்கு.
ஏங்க இதை சொல்றதுக்கு எதுக்கு இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க?
ஒண்ணுலயே, நானும் ஒண்ணும் பதட்டமா இல்லையே. உங்களுக்கு என்ன அப்படியா தெரியுது?
சரி அது விடுங்க, நான் உங்களை பொண்ணு பார்க்க வரும்போது நீங்க இந்த சாரியை தான் கட்டணும்.
ஆ கெட்டிடலாம் கெட்டிடலாம்.
என்னங்க வந்ததுல இருந்து நான் வாங்கிட்டு வந்த சாரியை கூட பார்க்காம நீங்க அங்கேயே ஏதோ கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்களே, அப்படி என்னத்த பாக்குறீங்க?
என்னடா வாழ்க்கை, என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையே. நேத்து பிக்கப் பண்ணவனோட சேரீ வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்றான். நம்ம ஒரு சேரீயை கையில வச்சுக்கிட்டு நம்ம ஆளுக்கு கொடுக்க முடியாம லோ லோன்னு அலையிறேன். என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல.
உனக்கு என்னம்மா கவலை? ஒரே இடத்துல ஜம்முன்னு நிக்கிறா. தினமும் ட்ரெஸ் மாத்திருந்தாங்க. போறவங்க வரவங்கள வேடிக்கை பார்த்துக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கா. நானும் ஒரு கடையில பொம்மையா இப்படி நின்று இருக்கலாம். எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா நிக்கலாம்.
நல்ல வேளை இந்த லூசு பையன் நம்மள பொம்மைனியே நினைச்சிட்டான். அண்ணா அண்ணா, பொம்மை மேல கை வைக்காதீங்கண்ணா, அது விழுந்துற போகுது.
அதை நான் பாத்துக்கிட்டேன் தங்கச்சி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அது என்ன தள்ளி விட்டுரும் போல இருக்கு இந்த பொம்மை. டெடி பேர் கூட பார்க்க அப்படியே லுக்கா லேடி மாதிரியே இருக்கு. ஹேர் ஸ்டைலு, ட்ரெஸ்ஸிங் எல்லாம் சூப்பரா இருக்கு. நல்லா கும்முனி.
அட ஆந்த கண்ணா, பொம்மையோட விட்டு வைக்க மாட்டான் போல இருக்கு. விட்டா பொம்மைக்கும் கிஸ் கொடுத்துருவான் போல இருக்கே.
என்ன பொம்மை கை வச்சனா அசைஞ்ச மாதிரி இருக்கு. நமக்கு தான் அப்படி தோணுதா இல்ல நிஜமாலே அசைதா?
என்ன இவன் நம்மள குறுகுறுன்னு பாக்கான்? ஒருவேளை நம்ம அசைஞ்சதுல இவனுக்கு டவுட் வந்துட்டோம். கிறுக்கன் கைய கொண்டு எங்க வச்சிருக்கான் பாரு.
ஓ, நீ தாண்டி தோற மண்டையா? அப்பவுமே நினைச்சேன்டி, என்ன பொம்மை அசையாத, இது அசையுத நீ. ஓ, என்னையே ஏமாத்தலான்னு பிளான் பண்றியா? நீ எதை மறைச்சாலும் உன் மண்டையும் உன் சோடா புட்டியும் மறைக்கவே முடியாதடி. இந்த வாரண்டி என்னையே ஏமாத்துறியா? இந்த பொம்மை இவ்வளவு அழகா இருக்கு, ஆனா இந்த அழகை மறைக்கிற மாதிரி இந்த துப்பட்டா எதுக்கு மேல கிடக்கு? இந்த துப்பட்டாவை தூக்கிட்டா இந்த அழகு எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரியல. இந்த துப்பட்டா தான் இந்த அழகெல்லாம் மறைக்குது. இத எடுத்துட்டேன், எல்லார் கண்ணுக்கும் விருந்துதான்.
ஐயோ, இவன் போற போக்க பார்த்தா நம்ம துப்பட்டாவை எடுத்து நம்மள அசிங்கப்படுத்திடுவான் போல இருக்கே. இதுக்கு ஏதாவது பண்ணணுமே.
இவ்வளவு பயம் காட்டுறேன், கொஞ்சமாச்சும் அசையறாளா? அப்படியே பொம்மை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா பாரு. இந்த வாரண்டி.
பொறுக்கி கையை எங்க கொண்டு வரான்? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? எங்க வைக்கணும்னு கூட தெரியாம. இதுக்கு மேல அமைதியா இருந்தா நம்ம மானமே போயிரும். டேய் பொறுக்கி, கையெடுடா.
என்ன பொம்மை பேசுது?
டேய் பொறுக்கி, ஷோல்டர்ல இருந்து கையெடுடா, நான் பொம்மை இல்ல.
வாடி, நான் இதுக்கு தானடி பண்ணேன். நீ ஏன் உன் வாயால நான் பொம்மை இல்லைன்னு சொல்லணும்னு ஒத்துக்கிட்டியா?
உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப காமெடியா இருக்குடி. உன் மண்டையில இருக்கிற அந்த டோப்பா முடிய பார்த்து, உன் மண்டையே ஒரு டோப்பா, உனக்கு ஒரு டோப்பாவா? அதை எடுடி, பார்க்கவே கன்றையாவே இருக்கு.
டேய் கையெடுடா. விட்டா ஒரு நாள் உள்ள அப்படியே நின்னுகிட்டு இருப்பா போல இருக்கு.
யாரை பார்த்து இந்த பயங்கரமான கெட்டப்பு? யாராச்சும் வராங்களா?
ஆமா, இந்த கடைக்காரரோட ஓனர் வராராம். அவரை பயங்காட்டுறதுக்கு தான் நான் அந்த கெட்டப்பு போடா. உன்னை பார்த்து தான் பயந்து போய் இந்த கெட்டப் போட்டேன்.
என்ன பார்த்து இந்த கெட்ட போட்டியா? ஏண்டி, நான் என்ன பூச்சாண்டி மாதிரியா இருக்கேன்?
நான் பூச்சாண்டிய பார்த்துலாம் பயப்பட மாட்டேனே. ஆனா பொறுக்கிய பார்த்து பயப்படுவேன். ஏன்னா நீ எங்க பார்த்தாலும் யாருக்காச்சும் முத்தம் கொடுக்கணும்னு பேசிக்கிட்டே அலையறா. அப்போ நீ பூச்சாண்டியோட பெரிய ஆளு பொறுக்கி தானே?
ஓ, நான் பூச்சாண்டியோட பெரிய ஆள் பொறுக்கி. நீ என்ன பார்த்து அப்படியே பயந்துட்ட, அப்படித்தானே?
ஆமா ஆமா, நான் உன்னை பார்த்து தான் பயந்தேன்.
போ, நீ பயப்படுற அளவுக்கு நான் என்ன உன் கையை பிடிச்சி இழுத்தனா?
ஏன்டா இப்போ கையை பிடிச்சி இப்படி கிட்ட இழுக்கிறா?
ஏண்டி, நீ பயப்படுற அளவுக்கு நான் என்ன உன்னை கட்டி பிடிச்சி உருளியா?
டேய் பொறுக்கி, விடுடா, யாராவது பாத்துற போறாங்க.
நீ பயப்படுற அளவுக்கு என்ன நான் உன்னை கட்டி பிடிச்சி உனக்கு கிஸ்ஸா தந்தேன்?
ஏம்மா பூமாரி, இவ்வளவு நேரம் நீ அங்கதான் பார்த்துட்டு இருந்தியோ?
ஆமாங்க, சோனி என்கிட்ட நான் ஒளிஞ்சுக்கிறேன் மாட்டி விடாதன்னு சொன்னா. ஆனா இப்போ நல்லா மாட்டிக்கிட்டா அண்ணா கிட்ட.
வானத்தில் பறக்குது பார் கலர் கலரா மைனா. அடி கேத்தரினா கைஃபே, நீதான் எனக்கு வைஃபே. என்னோட நீ இருந்தா நல்லா இருக்கும் லைஃபே. மாட்டிக்கிச்சே, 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 மாட்டிக்கிச்சே.